Hello friends, welcome back to Tinuvum Thanuvum. Thanu நானும் ஒரு நாளில் எவ்வளோ மயிலிறகு எடுத்திருக்கோம் பாருங்கள். இது உண்மையாலுமே ஒரு நாளில் எங்கள் தோட்டத்தில் கிடச்சிதுங்க. டெய்லி இது மாதிரி கிடைக்காது. எதாச்சியாக நாங்கள் போயிட்டுருக்கும்போது கிடந்தது, அதனால சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி போட்டிருக்கோங்க. சின்ன மயிலிறகுலேருந்து எல்லாமே கிடச்சிருக்கு. நீங்களும் வாங்க, ஜாலியாக தனுவோட என்ஜாய் பண்ணலாம். நல்லா இருக்குங்க இந்த வீடியோ. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சின்ன மயிலிறகு எல்லாமே ரொம்பவுமே அழகாக இருக்குது. இங்கே வா, முன்னாடி வா. மயிலிறகு பாருங்க எப்படி நின்றுட்டு இருக்குதுடா தனு. இது என்ன சாணி? இங்கே பாரு எப்படி நிற்கிதுன்னு. மயிலிருந்து அப்படியே விழுந்து நிற்கிதுடா. அழகா இருக்கு. போ மயிலிறகு ஸ்டாண்டிங் போஸ். இங்கே நில்லு உன்னையாடா. இன்னொரு மயில் இருக்கு அங்க இருக்கு, எடுத்துட்டு வந்து தட்டுமா? இரு, இன்னொன்று அங்க இருக்கு பாரு. இது இதை பிடிச்சிக்கோ, இதை பிடி பாப்பா, இதை பிடி. இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ அங்கே திரும்பி நில்லாடா. இதுங்கிட்ட வச்சுக்கோ. ஆடா முறிச்சிடாத, உடஞ்சி போயிரு. அந்த மயில் இறகும் எடுத்துக்கோ, எடுத்துக்கோ. மயில் இறகு பாருங்க எப்படி இருக்கு, நிற்கிது. நாங்கள் உண்மையாலுமே இப்போ தான் வந்து பார்க்குறோம். சரி எங்காவது இருக்குன்னு நினச்சிட்டு. ஆடா சரி சரி. ஆனால் எப்படி ஸ்டாண்டிங்கில் இருக்கு மயில் இறகு. அங்கே நடா, அங்கே போய் பார்க்கலாம் பாப்பா. அதான் அங்கே பாரு, ரெண்டு மூணு கிடக்குது. இன்னைக்கு என்ன இவ்வளோ மயில் இறகு இருக்குதே, இவ்வளோ பிடிச்சிக்கோ. இங்கே இங்கே பாரு, இங்கே பாரு, வாழை மேலே ஒன்று நின்றுட்டுருக்குது. இங்கே வா, இங்கே ஒன்று இருக்கு. இரு மம்மி எடுத்து தரேன். எப்படி இங்கெல்லாம் போய் விழுந்துச்சுன்னு தெரியல. நீ எடுக்கிறியா? எடுத்துக்கோ. ம் சூப்பர் சூப்பர். ஆடா செம்மையா ஆயிடுச்சுடா. இன்னும் அங்கே ஒன்று இருக்கு, போய் எடுத்துட்டு வரட்டுமா? நான் எடுத்துட்டு வரேன்னு. நீ எப்போ நடந்து வர்றது? அடா அந்த மயில இருக்க அழகா இருக்குதுடா, கண்ணோட இருக்குது. ம் போய் எடு. ம் இது பாரு கண்ணோட இருக்கு, மல்லிப்பூ செடி மேலே இருக்குங்க. ம் இந்தா எடுக்கிறியா? நான் எடுத்து தட்டுமா? சரி சரி. அடா சூப்பர் சூப்பர். ஏ மயில் அங்கே போகுதுடா. அடா போயிடுச்சுடா. சரி அது போயிடுச்சு, அதை விடு. கொஞ்சம் பாரு, ஒரு பிளாக் கலர் மயில் இருக்குடா தனு. ம் இங்கே எடுத்துட்டியா? இங்கே பாரு கண்ணு அழகா இருக்கு பாருங்க. இங்கே ம் இது எல்லாமே மயில் இறகு தான். இங்கே தான் விழுந்து கிடக்குது பாரு. இங்கே பாரு ஒரு சின்னது. இங்கே இன்னொன்று பார்த்தனே இதான். ஏன் மயில் இங்கே ஆடி இருக்கோ இல்லைன்னா மயில் இங்கே பாருங்க, இது எப்படி அழகா இருக்குன்னு.
இங்கே கையில் வை, ஊதி விடலாம். மயில் போகுது எங்கேயோ. மயில் இங்கே பாரு, ஊதி பாரு, ஊதி பாரு. ஆடா செம்மையா இருக்குடா. இன்னொருக்கா ஊதி விடலாமா? ம் ம் ஆ இது ஊதி பாரு. போக மாட்டேங்குது. இரு மம்மி ஊதி விடுறேன். ஆ சூப்பர். சரி எடுத்துட்டு வரலாமா வீட்டுக்கு? ம் ம் இங்கே பாருங்க. ம் இன்னி இல்லைப்பா, அங்கே போகிற வழியில் பார்க்கலாம். எங்கே? ஆ எடு. அடா சூப்பர் குடு. மயிலிறகு நிறையா விதமாக இருக்குங்க. அது மட்டுமே இல்லை, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நிறைய. அட இங்கே பாரு எவ்வளோ மயிலிறகு இருக்குடா. மயிலிறகுடா. ஆடா ம் எல்லாத்தையும் எடு எடு எடு. அடா காலையில் வெயில் அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்திருக்கலாம்டா. இங்கே வா பாப்பா, இங்கன்னு இருக்கு பாரு. ஐயா அந்த கரும்பு காட்டல கீழே இதில் போ பாப்பா, இதில் போ. ஆ எவ்வளவு இருக்குடா. இங்கே பாரு எவ்வளவு இருக்கு பாருங்க. ம் அது எல்லாத்தையும் எடுத்துட்டு. அட மயில் பாருங்க அங்கே நிற்கிது. ஏய் தெரியுது. இங்கே பாருங்க மயில் இறகு எல்லாம் இங்கே விழுந்துருக்குது. ம் அந்த மயிலுக்கு இறகே கம்மி குறைவாக தாங்க இருக்கும். அது பாருங்க இப்போ மயில் இறகு விழுற காலம் போயிடுச்சு. சரி செல்லம் இதெல்லாம் எடு. பாருங்க மண்ணில் கிடக்குது. மம்மி எடுத்து வரட்டுமா? சரி சரி நீங்கள் எடுத்துக்கலாம், எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ம் ம் ஆ எடு. இன்னும் சின்னதா, அது அப்புறம் எடுத்துக்கலாம், பெருசெல்லாம் எடு. ம் ம் இங்கே வந்து பாரு, இங்கே இங்கே இதை எடுத்துட்டு அப்புறம் போய்க்கலாமா? இங்கே நிறைய இருக்கு பாரு. இங்கே பாரு ஒயிட் கலர்டா. இதெல்லாம் ஒரு இடத்துல வைக்கலாம். வா. ம் இதெல்லாம் எல்லாம் எடுடா தங்கம், இதெல்லாம் எடு குடு. இதெல்லாம் இங்கே வச்சிடலாம். இங்கே வேற தனி எவ்வளோ மயில் இறகு கலெக்ஷன் பண்ணிட்டான். ஆ அது எடு. இங்கே ஒன்று அழகான வச்சுட்டு வந்துட்டாங்க. ம் இங்கே பாருங்க, இங்கே ஒரு சின்ன மயில் இருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க. தனி குட்டிக்கு சின்ன மயில் இருக்கு. இங்கே ஒரு மயில் இருக்கு. இங்கே ஒன்று இருக்கு. அவ்வளோதான்டா குட்டி. எடுத்தாச்சா? போலாமா? இங்கே பாருங்க, ஒரு நாளே எவ்வளோ கலெக்ஷன் பண்ணிட்டோம். ஆனால் டெய்லி இவ்வளோ கிடைக்காது. இப்போ குளிர்காலங்காட்டி மயில் இறகு விழும்போல, அதனால தான் இவ்வளோ இருக்குங்க. தனியாக போலாமா? ரெண்டு இருக்குடா தனு. இன்னைக்கு என்ன இவ்வளோ மயில் இருக்குங்க? பொய் சொல்ல நினச்சிக்காதீங்க. எடுடா. இங்கே வேறு இது கண்ணோடு இருக்குடா. ஆ இங்கே கேட்டு கண்ணு காட்டு. அடே இருடா, கூட்டுடா, இரு கண்ணு மம்மி காட்டிக்கிறேன். அடடா, ஆ சூப்பராக இருக்கு. இதில் கண்ணு இல்லை. ஆ சூப்பர் சூப்பர். ம் சரி நடங்க போகலாம். இங்கே பாருங்க, மயில் இருக்குதா இது? எப்படி சவுண்டு கேட்குது, நல்லா கெட்டியாக இருக்குங்க. அங்கே ரெண்டு இருக்கா, கொண்டு வா. இங்கே நல்லா தான் இருக்கா? ம் வேண்டாம், இன்னொன்று இருக்குதா? ரெண்டு இருக்குடா. கண்ணு பாரு அழகா இருக்கு. சரி கூட அது கூட கொண்டு வச்சிடலாம். ம் சின்ன காலில் போகுதே, பார்த்து போ. பாவக்காயா? சொரக்காய். ம் கொண்டாய் அதோட வச்சிரு. போகும்போது எடுத்துட்டு போய்க்கலாம். இங்கே வச்சிரு. ம் சூப்பர். இங்கே பாருங்க எவ்வளோ மயிலிறகு கலெக்ஷன் பண்ணிட்டு வந்துட்டோன்னே. ம் எல்லாம் கண்ணு திரும்பி இருக்கு. கவுண்ட் பண்ணுறேன் தானே, கவுண்ட் பண்ணு. ம் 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 super super.
Two, two, nine,
One two three சொல்லி பழகிட்டா தானே. இங்கே பாருங்க எவ்வளோ மயிலிறகு கலெக்ஷன் பண்ணிட்டு வந்துட்டோம். இது பாருங்க சின்ன மயிலிறகு கலர் தெரியுதாங்க, ப்ளூ கலர்.
Okay.
ஆ இங்கே பாருங்க ஒயிட் கலரு. இது எல்லாமே மயிலிறகு தான்.
Ah.
ஏந்தனு ம் இங்கே பாருங்க அழகாக இருக்கு.
Okay friends, thank you.
வெளிச்சம் பத்தல எங்கள் வீட்டுக்குள்ள.
நாங்கள் இந்த மயிலிறகு எப்படி டெக்கரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.
ம் இது நிறையா இருக்குங்க கண் இல்லாமல். இதுலேயே கண் இருக்குது, ஆனால் பாதி இறகு விழுந்துடுச்சு.
Thank you. Dhanu பாய் சொல்லிடு. பாய் சொல்லுடா.
இதை வச்சு என்னால் டெக்கரேஷன் பண்ணலாங்க.
ம் சொல்லு. ம் ஓகே ஓகே சூப்பர்.
சூப்பராக இருக்குது பாருங்க. வீடு ஃபுல்லாக.